ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018க்கான லெட்டர் வந்து வீட்டுக்கு வந்துருச்சா உங்களுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிட்டு இப்போ எல்லாரும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபார் இத்தனை நாள் நம்ம பார்த்தது வந்து இதுக்கான ஒரு அப்டேட் தான். உங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்கி அதை மறுபடியும் அப்டேட் பண்ணுறது தான். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி 6/3/2019 வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் கேண்டிடேட்ஸ் கொடுத்த அப்டேஷன் படி இந்த வீடியோவில் நம்ம புதுசாக அப்டேட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் விஏஓ டிராஃப்ட்மேனில் ஆரம்பித்து தஞ்சாவூர் அண்ட் விஏஓ வரைக்கும் இருக்குங்க. ஸோ நீங்கள் அதை பொறுமையாக என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அண்ட் then second ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிசன் டிபார்ட்மெண்ட்டில் ஆரம்பித்து Madurai district court junior assistant வந்துருச்சு அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் then third ஸ்க்ரீனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா forest department Chennai steno today joint அதில் ஆரம்பித்து Krishnagiri typist school education received அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் then next screen 4ல் பார்த்தீங்கன்னா Kanchipuram PD call letter received அதில் ஆரம்பித்து வேலூர் விஏஓ 28ல் ஜாயின் பண்ணியாச்சு அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர் விஏஓ அதில் ஆரம்பித்து ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் ரிசீவ்டு வரைக்கும் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் then next வந்து 6A screen 6A வந்து பார்த்தீங்கன்னா I received letter fishery department and public health அதில் ஆரம்பித்து ஈரோடு கோர்ட் ஜேஏ வந்துருச்சு அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது, பார்த்துக்கோங்க. அண்ட் then next பார்த்தீங்கன்னா 6B Tiruvallur revenue unit VAO அதில் ஸ்டார்ட் பண்ணி ஃபிஷரிஸ் டைப்பிஸ்ட் ஆர்டர் வந்து விட்டது அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்க்ரீன் வந்து 6C typist collegiate education டிபார்ட்மெண்ட்டில் ஆரம்பித்து டிஸ்ட்ரிக்ட் ஜாயிண்ட் 1 மார்ச் வரைக்கும் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் then ஃபைனலாக அப்டேட்டடான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6/3/2019, அதாவது நேற்று நைட் வரைக்கும் எல்லோரும் கமெண்ட் பண்ணது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா Ooty court letter received 4/3/2019 அன்றைக்கி ரிசீவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது டவுன் பஞ்சாயத் திருச்சி ஜாயின் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. திருச்சி டவுன் பஞ்சாயத் ஜாயின் பண்ணிட்டாங்களாம். Next Tiruvallur VAO and junior ஜேஆர்ஐயா junior எதுன்னு தெரில, Tiruvallur VAO order issued by collector I am joined அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ திருவள்ளூர் விஏஓ வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கங்க, கலெக்டர் ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்களாம், ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then next வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஸ்டெனோக்கு வந்துருச்சு சார். ஸோ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கோர்ட்டுக்கு. அண்ட் then next வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்துருச்சு. ஸோ பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்டும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சேலம் கோஆப்ரேட்டிவ் அதில் பார்த்தீங்க அப்படின்னா 6/3/2019 ஜாயினிங் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 6/3/2019னா இன்றைக்கி தான். ஸோ இப்போ இந்த வீடியோ அப்டேட் பண்ண இன்றைக்கி தான். ஸோ சேலம் கோஆப்ரேட்டிவில் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பரவாயில்லைங்க, டெய்லியும் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து அப்டேட்டட் வந்து புதுசாகவே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நல்ல விஷயம் இது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபர்தராக இன்றைக்கி எதனா உங்களுக்கு ஆர்டர் ரிசீவ் ஆச்சுனாலோ வேறு எதனா வந்ததுனாலோ தயவுசெய்து வந்து அப்டேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அதை நான் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபார் நான் பார்த்த வரைக்கும் மேக்ஸிமம் இந்த டிராஃப்ட்மேன் பார்க்க முடியல, ஃபீல்டு சர்வேயர் வந்து பார்க்க முடியலங்க. ஏன்னா மீதி எல்லாருமே வந்து நிறையா அனுப்பிச்சிட்ருக்கீங்க வந்துடுச்சுன்ட்டு. டிராஃப்ட்மேன் ஃபீல்டு சர்வேயர் ரொம்ப ரேராகவே தான் இருக்குது. ஸோ அவங்களும் வந்து கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? பட் ஸ்டில் நிறைய பேருக்கு வரல அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்கள், வரும். இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறுபடியும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? So thank you, thank you so much.